எலியாவின் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆவிக்குரிய ஒரு சோர்வு உண்டாகிறது. சரீர சோர்வு கிடையாது. சரீர சோர்வு நம்ம வேலையின் நிமித்தம், வேலை பளுவு நிமித்தம் சரீரத்திலே சோர்வு உண்டாயிரும். ஆனா வசனம் சொல்லுகிறது, சரீரம் பலவீனமா இருந்தாலும் ஆவி உற்சாகம் உள்ளது. அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவி நமக்கு கொடுத்த அபிஷேகம் உற்சாகம் உள்ளது. அந்த ஆவியிலே ஒரு பெரிய சோர்வு உண்டாகிறது. என்ன நடக்குது? யேசபேல் சொல்றா, நாளைக்கு இந்த நாள்ல உனக்கு ஜீவன் இருக்காது, எங்களுடைய தீர்க்கதரிசிகளை கொன்றது போல உன்னையும் கொன்று போடுவேன்னு. அந்த சத்தத்தை கேட்ட உடனே எலியா பாருங்க, சூறை செடியின் கீழே போய் உட்கார்றாரு. இதற்கு முன்பாக எலியாவுக்கு சில அனுபவங்கள் வருகிறது. என்னென்ன அனுபவம் நடக்குது? கேரித் ஆற்றண்டை என்கிற ஒரு அனுபவம், அதுக்கப்புறம் சாரிபாத்து விதவை வீடு என்கிற ஒரு அனுபவம், அதுக்கப்புறம் கர்மேல் பர்வதம் என்கிற ஒரு அனுபவம், அதுக்கப்புறம் சூறை செடி என்கிற ஒரு அனுபவம். இப்படி எத்தனையோ அனுபவம் இருந்தாலும் கர்த்தர் பேசுகிற ஒரு அனுபவம் எலியாக்குள்ள இல்லாமல் இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையிலும் அநேக வேலை காரியங்களா இருக்கலாம், தொழில் காரியங்களா இருக்கலாம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சபைக்கு சும்மா போக்கு வரத்துமாய் போகிற காரியமா இருக்கலாம். இந்த அனுபவத்திலே தேவன் பேசுகிற ஒரு அனுபவம் உனக்குள்ள இல்லை என்றால் ஆவிக்குரிய சோர்வு வந்துவிடும். நான் இவ்வளவு நாள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஒரு பதில் இல்லையே. இவ்வளவு நாள் உமக்காக வைராக்கியம் பாராட்டினேனே, ஒரு பதில் இல்லையே, ஒரு மாற்றம் இல்லையே என்று எலியாவுக்கே சோர்வு வரும் என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம்னு பாருங்க. வானத்திலிருந்து அக்கினி இறக்கின எலியா, ஆகாபுக்கு முன்பாக நின்ற எலியா, பயங்கரமாய் பெருமழை இரைச்சல் சத்தத்தை பார்த்த எலியா, 3 வருஷம் தேசத்துல மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைத்து போட்ட எலியா, அவருக்குள்ளேயே தேவ சத்தம் கேட்கவில்லை என்றால் சோர்வு வருகிறது. நீ எத்தனை நாள் தேவ சத்தத்தை கேட்காம ஓடுவாய்? எத்தனை நாள் அவருடைய சத்தம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருப்பாய்? இந்த ஆராதனையில ஒப்புக்கொடு மகனே, ஒப்புக்கொடு மகளே. இந்த ஆராதனையில கர்த்தருடைய சத்தம் எனக்கு உண்டாவதாக. கேரித் ஆற்றண்டை மாறும், சாரிபாத்து விதவை வீடு மாறும், தூதனே அப்பத்தை கொண்டு வந்தாலும் அதுவும் சோர்வுதான். தேவ சத்தம் தான் எலியாவை பலப்படுத்தினது. விசுவாசிக்கிறவங்க நல்ல கையை தட்டி ஊடாஃபா ரபாக்கா ரீபா ஷபா ரபா லபா லபா. அடுத்தடுத்து ஆண்டவர் பேசுகிறார். நீ சீரியா மேல ஆசேகேலை அபிஷேகம் பண்ணு, இஸ்ரவேல் மேல யெகூவை அபிஷேகம் பண்ணு, எலிசாவை அபிஷேகம் பண்ணு. ஏன் இந்த வார்த்தை உண்டாகிறது என்றால், எந்த மனுஷன் தேவ சத்தத்தை கேட்கிறானோ அவனை கொண்டுதான் மற்றவர்களை அபிஷேகம் பண்ண முடியும், மற்றவர்களை பலப்படுத்த முடியும்.
அல்லேலூயா. நாமே ஆவியில சோர்வா இருந்தா நம்ம கணவரை எப்படி தேவனிடத்துல கொண்டு வர முடியும்? மனைவியை எப்படி கர்த்தரிடத்துல கொண்டு வர முடியும்? பிள்ளைகளை எப்படி கர்த்தரிடத்துல கொண்டு வர முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு தேவ சத்தத்தை கேட்கிறவனா நீ மாறு, தேவ சத்தத்தை கேட்கிறவளாய் மாறுங்கிறார். அல்லேலூயா. எலியாட்ட சொல்றா, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையை பாதியிலே முடிக்க பார்க்கிறாயோ. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையை இன்னைக்கு கர்த்தர் புதுப்பிக்கிறார். எத்தனை முறை சாகணும்னு நினைத்த அனுபவம் எல்லாம் இன்னைக்கு மாற போகிறது. ஆண்டவர் தீர்க்கமாய் உன்னோடு பேசுகிறார். அந்த மாறாவின் அனுபவம், அந்த கசப்பான வாழ்க்கையை கர்த்தர் இந்த ஆராதனையில் மாற்றி போட போகிறார்.